ஹலோ வியூவர்ஸ், இன்றைக்கி நம்ம பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா நம்ம டைனோசர் தான் வெளில கூட்டிகிட்டு போனோம். அது அதோட செகண்ட் பார்ட் தான் அது. ஃபஸ்ட் பார்ட் பார்த்தீங்கன்னா பார்த்துருப்பீங்க. பார்க்கலன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, போய் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இல்லைன்னா என்னோடய வீடியோக்குள்ளேயே போய் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா செகண்ட் பார்ட்டு. நம்ம இந்த நம்ம இந்த செகண்ட் பார்ட்டில் எப்படியாச்சும் டைனோசரை நம்ம வெளில கூட்டிகிட்டு போயே ஆகணும் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்கன்னா அந்த மூணு டைனோசரும் இப்போ என் பின்னாடி தான் வந்துக்கிட்டு இருக்கு. வாங்க அப்படியே நம்ம வெளில போகலாம். அதுவும் நம்ம பின்னாடி தான் வருது. ஆ, பின்னாடி தான் ஃப்ரெண்ட்ஸ் வருது. மொட்டை மண்டையனுக்கு முடி வளைஞ்சு பொண்ணு மாதிரி ஆயிட்டான் ஃப்ரெண்ட்ஸ். அதனால தான் அவன் அப்படி இருக்கான். பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும். ஐயோ, லேண்ட் பண்ணிடாதடா, வந்துடும்டா. பார்த்தியடா மொட்டையனை ஃப்ராங்க்லின். அப்பா வெளில வரா, வெளில வரும், வெளில வரும். Take off, take off, take off. உடச்சிட்டு வந்துருமோ? உடச்சிட்டு ஏய் வந்துடுச்சுடா. டேய் உடச்சிட்டு வந்துடுச்சுடா. டே டே ஏ டைனோசரே, உங்களுக்கு இவ்வளோ பெரிய இடம் கிடச்சிச்சு, சுதந்திரமாக போயிட்டு வாங்க. யார் வேணால் கடிச்சி சாப்பிடுங்க. நான் மட்டும்தான் இந்த உலகத்தில் ராஜாவாக இருப்பேன். எனக்கு ராஜாவானா வளர எதுவும் இல்லைனாலும். ஐயோ என்னடா கடிக்குது. நல்ல வேலை நம்மளை திருப்பியும் தூக்கிட்டு வந்து இதுக்குள்ளேயே விட்டுருச்சு. வாங்க திருப்பி இதை வெளில கூட்டிகிட்டு போகலாம். என்னடா நம் இதை விட்டு போகாது போல். இது இது அதோட வீடாகவே நினச்சிக்கிச்சு போல் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு லைட்டாக சளியாக இருக்குது, அதனால தான் நான் கொஞ்சம் எனக்கு இப்படி வாய்ஸ் வருது. அதனால தான் ஃப்ரெண்ட்ஸ் நான் இப்படி பேசுகிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா நான் இங்கே பார்த்தீங்கன்னா எவ்வளோ பெரிய மரம். ஆனால் கிறிஸ்மஸுக்கு நான் இங்கேருந்தே ஒரு மரத்தை பிடுங்கிருக்கலாம் போலயே. இத்தனை மரம் இருக்குது, ஆயிரக்கணக்கான மரம். ஒரே ஒரு டைனோசர் தான் ஃப்ரெண்ட்ஸ் வருது. ரெண்டுமே வெளில இருக்கா அப்படி தான் நினைக்கிறேன். சரி வாங்க, அங்கே தான் இருக்குது கேட்டு. சி கேட்டுன்னு சொல்கிறேன் பாருங்கள். வால் அங்கே தான் இருக்குது. வாங்க போயிடலாம். அப்படி சும்மா சில்லு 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 சில்லுன்னு போவோம் பாருங்க. யாரென்று தெரிகிறதா, இவர் வீரென்று தெரிகிறதா, ஃப்ராங்க்லின் மொட்டை தானே சொட்ட பயலாகலே தானென்று தெரிகிறதா. பார்த்தீங்கன்னா அந்த டைனோசர் இன்னும் நம்ம பின்னாடி தான் இருக்குது. ஓடா ஓடா டைனோசர் ஓடா, செல்லக்குடி செல்ல சுப்பிரமணி.
இங்கே பாருங்க. டேய் சுப்பிரமணி எங்கடா இருக்க? ஆ சுப்பிரமணி வந்துட்டான். இது பார்த்தீங்கன்னா எந்த படத்தோட அது இது என்ன படத்தோட சி டைலாக்னு சொல்லுங்கள் கமெண்ட்டில். அப்புறம் அவ அவங்க பேரை நான் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கப்புறம் போன அந்த மெக்லாரன் வீடியோக்கு ஒருத்தவங்க கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அவங்க ஆனால் தப்பாக தான் ஆன்சர் பண்ணியிருந்தாங்க. ஆனால் thank you sir. அவங்க பார்த்தீங்கன்னா கோல்டன் ரேம்போகிமின்னு போட்டிருந்தாங்க. அப்புறமா அது லேம்போகினின்னு போட்டிருங்க சார். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா டைனோசர் அங்கே தான் நிற்கிது. ஓகே வாங்க. டைனோசர் எல்லாம் வந்துரு எல்லாம் வந்துரு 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 வந்துரு. அப்பா வந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். எப்படியோ இப்போ பாரு, போட்டு தாக்கு தலைவலை எதை போட்டு தாக்கு, வலையனை போட்டு தாக்கு, பொடி போட்டு தாக்கு, பொடி போட்டு தாக்கு. ஏ டைனோசர் ஒன்றை தான்டா சொல்கிறேன். பொட்டி போட்டு தாக்கு, பொடி போட்டு தாக்கு, பொடி போட்டு தாக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு ஹைட்டான பில்டிங்க்கு போகலாம். என்னடா வெறி கொண்டு துரத்திட்டு வந்துக்கிட்டு இருக்கான். இப்படி துரத்திட்டு இருந்தால் நான் என்ன பண்ணுறதான்? ஓகே வாங்க. இந்த இடத்துல புதுசாக ஆறு வந்திருக்கு. இப்போ தான் ஃப்ரெண்ட்ஸ் கட்டினாங்க. செம்ம பெருசாக இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா எவ்வளோ பெரிய இது பார்த்தீங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா நம்ம ரயில்வே ஸ்டேஷன் கிட்டே வந்துட்டோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா நம்ம ரயில்வே ஸ்டேஷன் தாண்டி ஒரு ஹைட்டான பில்டிங்க்கு போகலான்னு இருக்கு. வாங்க போகலாம். ஆ இங்கே எல்லா பில்டிங்கும் ரொம்ப ஹைட்டாக தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது. அப்புறமா போ லாஸ்ட்டாக ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு ஹைட்டான பில்டிங்கில் போய் காற்று வாங்க ட்ரை பண்ணேன். அந்த வீடியோவும் போய் பாருங்கள். அதுக்கப்புறமா சில வீடியோலாம் சூப்பராக இருக்கும். அதுக்கு முன்னாடி நீங்கள் நீங்கள் எங்களோட சப் நீங்கள் எங்களோட நீங்கள் எங்களோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணிவிட்டு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணி விட்டிங்கன்னா நாங்கள் போடுற புது வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துக்கிட்டே இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு குட்டி பில்டிங்கில் தான் வந்திருக்கோம். வாங்க இப்போ போய் அது அங்கே இருக்கான்னு பார்க்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ். யாரென்று தெரிகிறதா? இவன் லியோதாஸ் தெரிகிறதா?
சவித்திரம் என்று. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பார்த்தீங்கன்னா இப்போ டைனோசரே இங்கே காணோம். அப்பா போயிருச்சு போல் ஃப்ரெண்ட்ஸ். இனிமேட்டுக்கு இந்த இடத்துல நம்ம தான் ஹீரோ. இங்கே பார்த்தீங்கன்னா யாருமே இல்லை, காருக்குள்ளே இருக்கிறவங்க மட்டும்தான் தப்பிச்சிருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா யாருமே இல்லைங்க. அதனால் டைனோசர் எங்கள் கூட இருக்கும். நம்ம சைலண்ட்டாக போகலாம் ஃப்ரெண்ட்ஸ், ஓகேயா? இப்போ வாங்க நம்ம ஜெட் பேக்கில் ஏறிக்கலாம். இப்போ டைனோசர் கீழே ஒளிஞ்சிட்டு இருந்தால் நான் பயந்துருவேன். அப்பா இல்லை ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு தெரிஞ்சால் அது அதோட இடத்துக்கே போயிருச்சு. அங்கே போகலாம். போட்டு தாக்கு, தலைவலியை தான் போட்டு தாக்கு, வடி கூட போட்டு தாக்கு. அம்மா அம்மா, ஐயையோ, அந்த டைனோசர் என்ன துரத்திட்டு ஓடி வருதுடா, வழி உண்டு. எனக்கு தெரிஞ்ச அந்த ஃபெராரி எடுத்து சூப்பராக போயிடலாம். ஆனால் அந்த டைனோசர் இருக்குதே ஃப்ரெண்ட்ஸ், நம்மளை போட்டு துரத்தும். டே டே டேய், பக்கத்தில் தான் எல்லாருமே இருக்காங்கடா, ஏன்டா போட்டு என்ன துரத்துற? டேய், எனக்கும் நீ தாண்டா வேணும். இந்தாண்ட ரெட்டு கலர் ஜெட்டு பாக்கு, ரெட்டு கலரில் ட்ரெஸ்ஸு, பச்சை கலரில் சிங்குச்சானு போட்டுட்டு இருந்திருக்கு. எனக்கு நீ தாண்டா வேணும், எனக்கு உன் பிளட்டு தாண்டா பிடிக்கும். ஆ, என் பிளட்டு தான் பிடிக்குமா? எப்பா சாமி எதிர்த்து எப்பா முடியலப்பா சாமி. இதுக்கிட்ட இருந்து தப்பிக்கிறதுக்கு இதுக்கு மேலே சவித்திரமே இல்லை. நம்ம ரயில்வே ஸ்டேஷனுக்கு போய், ரயில்வே ஸ்டேஷனில் இருக்க ஜெட்சி ரயில்வே ஸ்டேஷன் போய் அங்கே இருக்கிற ஒரு ட்ரெயின் அடிச்சு விட்டுட்டு ஓடிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஒரே ஓடா. பார்த்தீங்கன்னா டைனோசரை காணும். நல்ல வேளை தப்பிச்சிட்டு தான் நினைக்கிறேன். வாங்க அப்படியே லேண்ட் பண்ணி. ஏய் யாரா அவன்? டைனோசர் ஸ்விங்குன்னு வந்துட்டான். ம் சரி, கீழே இறங்கலாமா? எங்கடா இறங்குறது? கீழே வேறு டைனோசர் இருக்கு. நம்ம ஸ்ட்ரெயிட்டாக அதுக்கே போயிடலாம், இதுக்கே போயிடலாம். அது பேர் என்ன, ரயில்வே ஸ்டேஷனுக்கே போயிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க, ரயில்வே ஸ்டேஷன் பார்த்தீங்கன்னா அங்கே தான் தெரியுது, உங்களுக்கு தெரியும். இப்போ பாருங்க, வா சூஃபார் சூஃபா சூஃபா, அந்த வீர பரம்பரை துர்க்காதா சூஃபார் சூஃபா சூஃபா சூஃபா, வீர பரம்பரை துர்க்காதா சூஃபார். இப்போ பாருங்க, கெத்துடா கெத்துடா ஃப்ராங்க்லின் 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 ஃப்ராங்க்லின். இப்போ வாங்க நம்ம டவுன் சைடு போயிடலாம். அங்கே தான் நிறையா பேர் இருப்பாங்க. ஐயோ யாரோ அவன்? நானே பயந்துட்டேன். அப்படி வரா ஃப்ரெண்ட்ஸ்.
பார்த்தீங்கன்னா நம்ம இது இது இந்த நம்மளோட நம்மளுடைய நம்மளோட ஊர்லேயே இது மட்டும்தான் தேர்டில் தேர்ட் ஹைட்டஸ்ட் பில்டிங். நாங்கள் இது மேலே ஏறலாம். இதுக்கே அதால் வர முடியல, அதுக்கப்புறம் எப்படி இதை தாண்டி வரணும்? வாங்க டவுன் சைடு போகலாம். பார்த்தீங்களா, அங்கே தான் என் தாத்தா பாட்டி இருக்காங்க. தாத்தா தாத்தா எங்கே இருக்கீங்க? தாத்தா என்னடா அது, சி டிசைனா? அங்கே தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது ரயில்வே ஸ்டேஷன். வாங்க அங்கே போயிடலாம். நாடா அந்த ஜெயில் இந்த இதுவாக கண்ட்ரோல் பண்ணுறது ஒரு மாதிரி காணல் மணலாம் ஆடுது. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், டக்குன்னு டக்குன்னு போயிடணும். இதுக்கு மேலெலாம் என்னால் இருக்கவே முடியாதுங்க. வாங்க டக்குன்னு லேண்ட் பண்ணி டக்குன்னு போயிடலாம். ஆ டக்குன்னு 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 போயிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். தனனா அது ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ முடிஞ்சது. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல்.